ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். இது என்ன கோவில் பார்த்தீங்கன்னா குமரகோட்டம், காஞ்சிபுரம் குமரகோட்டம் முருகன் கோயில், சரிங்களா? இந்த கோவிலில் வந்து இப்போது இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம். இந்த கோவிலுடைய தெப்பக்குளம் இருக்குது. அந்த தெப்பக்குளம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. இப்போ தான் நம்ம சேனலுக்குள்ள ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ரொம்ப ஃபேமஸான குமரகோட்டம் முருகன் டெம்பிளுடைய தெப்பக்குளம் பார்த்தாச்சு.